இன்றைய நாள் ஒரு புனிதமான நாள் என் வாழ்க்கையில். தமிழின் ரகசியங்களை பற்றி நான் பேச போகிறேன். இந்த காணொளி மட்டுமல்ல, வருகின்ற காணொளிகளிலும் இதை நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். அப்படி தமிழில் என்ன ரகசியம் இருக்குது? முதல்ல தமிழ் மொழியை படைத்தது சிவன், முருகன், ரெண்டு பேரும் ஒன்று தான். இப்போது இறைவனால் படைக்கப்பட்ட மொழி இந்த தமிழ். அதுதான் எல்லாத்துக்கும் ஆதியான மொழி. இப்போ அந்த மொழியை அந்த என்ன ரகசியம் இருக்குன்னா, அதில் ஒரு நாதம் இருக்குது. அந்த நாதங்களை வச்சு நீங்கள் படைக்க முடியும். படைக்கிறதுனா இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த நாதத்தின் மூலமாக அடைய முடியும். இந்த நாதம்ங்கிறது இந்த மொழிக்கு முன்னால் உருவாக்கக்கூடிய ஒரு சப்தம். அது வந்து அதுக்கு அது எப்படி இருக்கும்னு சொல்கிறேன் கேளுங்க. ரொம்ப சுருக்கமாக இருக்கும். இப்போது நீங்கள் தெய்வத்தோடு பேசுகிறதுனா அந்த மொழியில் தான் பேசணும். அது ரொம்ப சுருக்கம் மொழி இருந்தால் ஆகணும். இந்த மொழிக்கு முன்னால் நாதம் இருக்குது, அது அப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அது இப்போ அந்த நாதத்தில் இருந்து இந்த மொழி வரும், அந்த சொல் வரும். இப்போ உதாரணமாக இங்கே வர்றதுக்கு முன்னால் நான் கணபதிக்கு முன்னால் கண்ணை மூடிட்டு இருக்கேன். அந்த நாதத்தில் ஒரு செய்தி வருது. நான் நிறைய படைக்கணும்னு நினைக்கிறேன், அதை பற்றி இது வருது. ஓதாதே அனைத்தும் நடக்கும், ஓதினால் வாது வரும், ஓதினால் வாது வரும், வாதே சூது, ஏதும் செய்யாதே எல்லாம் நடக்கும். அதில் ஓதாதே, ஓதக்கூடாது அப்படின்னு பேசாது. பேசினா என்ன ஆகும்? வாது, வாதுன்னா ஆர்கியூமெண்ட். அதாவது எதை சொன்னோம்னாலும் அதுக்கு வியாக்கியானம் கொடுக்கணும். அதை ஏற்று பேசுவாங்க, இல்லை அப்படியெல்லாம் இல்லைம்மா, இதெல்லாம் தேவையில்லை. அதனால தான் அதை அடுத்ததில் சூதுங்கிறார். அதை அப்போ அந்த சூது வேண்டாம், பொய் அது. அப்போ என்ன செய்யணும்? ஏது அப்படிங்கிறார். ஏதும் செய்யாது, எதையும் செய்யாது. இப்போ பாருங்க, வா ஓது வாது சூது ஏது அப்படிங்கிறது இதெல்லாம் நாதம். இதில் எவ்வளோ அறிவு இருக்கு பாருங்க. பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பேசாமல் இருந்துட்டா எல்லாம் நடக்கும் நடக்கும். ஆனால் அந்த பேசாமல் இருக்கிறது அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பெரிய கஷ்டம். ரொம்ப முயற்சி வேணும், கடவுள் இறைவனுடைய அருள் வேணும். இப்போ அந்த நாதத்தை, இந்த அண்ணாமலைங்கிறதுக்கும் இந்த நாதத்துக்கும் நிறைய இது இருக்குது. அதனால தான் அண்ணாமலைன்னு போட்டேன். ஏன்னா அங்கே தான் தமிழில் மாணிக்கவாசகர் பாடும்போது என்ன சொல்கிறாரு, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனைன்னு சொல்லும்போது அதில் தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானேங்கிறார். தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை அண்ணாமலையானை பாடுதங்கானமானா என்கிறார். இப்போது இந்த நாதத்தை நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கணுன்னா, சுலபமாக புரியணுன்னா, இந்த தமிழ் திரைப்படத்தில் ஒரு பாட்டு, அதை வச்சு சொல்கிறேன். அதை பற்றி இந்த அந்த இசையமைப்பாளர் இளையராஜாவும் பேசியிருக்காரு. கவிஞர் கண்ணதாசன் வந்து இந்த நாதத்தை எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படிங்கிறத அதில் நல்லா சொல்கிறார். அப்படின்னா இவர் ஒரு டியூன் போடுறார். அப்போ கண்ணதாசன் வாழ்றாரு. அவருக்கு கவிஞர்னு பேர். கவின்னா அந்த நாதத்தில் சிறந்தவங்க தான் கவிஞர். கவி கவியாகிறது ரொம்ப கஷ்டம். சாதாரண பாடல் எழுதலாம், ஆனால் கவி கவி எழுதுறது கஷ்டம். அது கவிஞர் தான் எழுத முடியும், அந்த நாதத்தை தெரிஞ்சவங்க. இப்போ ஒரு இளையராஜா வேறு என்ன செய்கிறாரு, எப்படி செய்கிறாருங்கிறத அவரே சொல்கிறார். அந்த அந்த வீடியோவை பாருங்கள் நீங்கள், யூடியூப்பில் தான் இருக்குது. அவர் சொல்கிறாரு, ஆயிரம் ம ஆயிரம் மலர்களை மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள், காலதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ. அதுக்கப்புறம் நான் மறந்துடுச்சு. அப்போது அந்த ஆயிரம் மலர்களே மலருங்கள். இதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு டியூன் தான் போடுறாரு இளையராஜா. அவர் என்ன செய்கிறாரு, நான் அண்ணா நான் அண்ணா நான் அண்ணா. நான் சரியாக சொல்கிறேன்னான்னு தெரியல, இதுதான் இது. நான் ஏன் இப்படி சொல்லுவேன்னா, இது சொல்லி முடித்தோடனே அவர் என்ன சொல்லிடுறாரு, ஒரு செகண்ட்லேயே ஆயிரம் மலர்களே மலருங்கள். இது எப்படி இவருக்கு வருது அப்படிங்கிறத அவர் இளையராஜாவை சொல்கிறார். இதுக்கு எப்படி ஒரு ஒரு யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. அந்த யோசிக்காமல் செய்கிறது தான் நாதம். அந்த யோசனை வந்துருச்சுன்னா இங்கே வாது வந்துருச்சு, அங்கே சூது வந்துருச்சு, அப்புறம் எதுவும் செய்ய முடியாது. எதுவும் செய்யணும்னா இந்த வாதை விட்டுறணும், ஓதுறதையும் விட்டுறணும், அந்த நாதத்துக்கு போகணும். அந்த நாதம் எங்கே இருக்குது? மொழிக்கு முன்னால் இருக்குது. அந்த மொழி வந்து அப்புறம்தான். இப்போ நேற்று எனக்கு ஒருத்தர் சென்னையிலேருந்து இந்த ஏடு படிப்பார். அவர்கிட்ட சிறந்த ஏடுகள்லாம் இருக்குது. அவர் மட்டும்தான் படிக்க முடியும், வேறு யாராலும் படிக்க முடியாது. அதில் சிலருக்கு மட்டும்தான் படிக்க முடியும். எனக்கு அந்த முருகன் வந்து அந்த ஏட்டு மூலமாக சொல்கிறாரு, முதல்ல எல்லாம் மொழியே கிடையாதுப்பா, மொழி கிடையாது. முதல் மொழி படித்தது என்னென்னா தமிழ் மொழி தான். அப்போது அந்த மொழிக்கு முன்னால் என்ன இருந்தது? ஒன்று மொழியே தேவையில்லையே. இந்த டெலிபேத்திக் கம்யூனிகேஷன் இப்போ மற்ற கிரகங்கள் எல்லாம் அது இருக்குது. அந்த மற்ற கிரகங்கள் எல்லாம் சொல்ல பேசுறதே இல்லை. அந்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துடும். உடனே அதே நிமிஷத்துல போய் அதே செகண்டில் போய் சேர்ந்துடும். அதுக்கு அந்த மொழி தேவையில்லை. அந்த மொழியை வந்து முதல்ல உருவாகும் போது தமிழ் தான் உருவாச்சு. அதுலேருந்து தான் உலகத்தில் மற்ற மொழிகள்லாம் வந்தது. ஆக அந்த தமிழை பிடிச்சிட்டிங்கன்னா எல்லாம் பலிதமாகும். ஏன்னா அதுக்கு படைப்பு ரகசியம் தெரியுது. அந்த முதல் படைப்பாக இருந்த இருக்கிறதுனால அது படைப்பு ரகசியங்களை அதுக்கு தெரிஞ்சு வச்சுருக்குது. அது சொன்னாலே நடந்துடும். அதாவது நாமம் ரூபம். இந்த நாமங்கிறது அது நாதம், ரூபங்கிறது அந்த இந்த மூன்று பரிமாணம் உள்ள த்ரீ டிமென்ஷனல் ஆப்ஜெக்ட். அதில் பிளேட்டோ ஐடியா அண்ட் ஆப்ஜெக்ட்பார். ஐடியாவும் ஆப்ஜெக்ட்டும் வேறு இல்லை, அதை பிரிக்க முடியாது. சொற்கும் பொருட்கும் ரவம் மெய்ஞானம்னு சொல்லுவார் நம்ம குமரகுருபரர். வாகர்த்தா விவசம் பிருத்தோ வாகர்த்தா பதிபத்தையன்னு சொல்லுவார் காளிதாசர். வாக் வாக்கு வாக்குக்கும் அர்த்தத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னுட்டு. இது எல்லா மொழிகள்லையும் இருக்காது. இது வந்து தெய்வ மொழிகளில் மட்டும்தான் இருக்கும். அந்த தெய்வ மொழிகளுக்கெல்லாம் தாய் தந்தை எல்லாமே தமிழ்தான். தமிழில் நீங்கள் நாதத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பேச முடியும். யாரோட? இறைவனோட பேச முடியும். இறைவன் உள்ளேயும் இருக்கான், வெளியும் இருக்கான். இன்னும் உள்ள மட்டும் இல்லை, சில உள்ள உள்ள உள்ளதான் இருக்காங்க. உள்ளேயும் இருக்கார், வெளியேயும் இருக்கார். அதை எதை வச்சு பிடிக்க முடியும்? இந்த நாதத்தை வச்சு பிடிக்க முடியும். இந்த அண்ணாமலையை பற்றி நான் நிறைய பேசுகிறேன். ஏன்னா அந்த அண்ணாமலையில் அவ்வளோ ரகசியம் இருக்குது. இந்த படைப்பு ரகசியங்கள்லாம் அண்ணாமலையில் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் அந்த படைப்பு ரகசியம் எப்படி அப்படிங்கிறத ஞானசம்பந்தர்னு சொல்கிறது அப்படிங்கிறத வச்சு பார்ப்போம். அடுத்த முறை சந்திப்போம்.